வேலை செஞ்சு தாங்க ஆகணும். ஞாயிற்றுக்கிழமை இன்னும் சம்பளம் போடல தெரியுங்களா? வீட்டில் 10 காசு கிடையாது. இதில் வேறு இந்த பீஸை வேறு முடிச்சாகணும். 2 நாள் தான் இருக்குது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். சாப்பிட கூட இல்லை. ஏன் லைவில் சொல்கிறேன், எனக்கு நிலமை ரொம்ப மோசமாக, யார்கிட்ட பேசுகிறதுனே தெரியல, யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல. எங்கள் அம்மாவுக்கு ஒரு 1000 ரூபா பணம் கொடுக்கணும், வந்து கேட்டு போகுது. என்ன பதில் சொல்கிறது? நான் தைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இன்னும் வேறு கேவலமாக வருது. இப்படித்தான் நூல் அங்கேருந்து போகுது. நூலை கோர்க்கிறேன் பாருங்கள். இதுக்குள்ளே விட்டுக்கணும், கீழே இதுலேயும் ஹோல்ஸ்லேயும் விட்டுக்கணும். அது காற்றடிச்சு இதில், அதனால நூல் அங்கேருந்து போகுது. ஓகே, நீங்கள் அந்த பக்கம் வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நூல் வந்து போச்சு. நூலை கோர்க்கிறேன். இப்படியே தாங்க காலையிலேருந்து போயிட்டே இருக்குது, கட் ஆகிட்டே இருக்குது, ஃபோனும் கட் ஆகிட்டே இருக்குது, கரண்ட்டும் கட் ஆகிட்டே இருக்குது. 10 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் பீஸ் ஆன பாட்டு பாருங்க. பைத்தியக்காரனாட்ட பழைய ஒருத்தருமே இல்லை கம்பெனிக்குள்ள, நான் ஒருத்தர் தான் இருக்கிறேன். என் கம்பெனி தான் செக்ஷன் வச்சு 3 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. என் சம்சாரம் மட்டும்தான் வேலை செய்கிறாப்புல, வேறு யாரும் கூட வேலை செய்யலை. 2 பேரும் தான் வேலை செய்வோம். வாரமாக எப்படியும் ஒரு 2000 பீஸு முடிப்போம். பீஸ் பார்க்குறீங்களா? கம்பெனி காட்டிட்டாங்க ஒரு நிமிஷம். பார்த்துங்க. இது ஒரு 2 பேட்லாக்கு, ஒரு ஓவர்லாக்கு, பேக் ஆப்ஷன் சிங்கரு.
இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். என்ன பண்ண முடியும்? வாரமான புலம்புறது தான் பொழப்பாவே இருக்கு. சம்பளம் கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல. 10 மணிக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் சொல்கிறேன். இந்த வாரம் ஒன்றும் பெருசாக துட்டும் இல்லை. வெளியேருந்து யாராவது கேட்டானா பைத்தியாண்டான்னு நினச்சிக்குவாங்க. ஏதாவது கமெண்ட்டாக பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. இனிமேல் டெய்லி நான் வேலை செய்கிறதெல்லாம் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். பேசுவோம் நிறையா. ஏன்னா போர் அடிக்குது. இதாங்க டவர் மடிச்சுக்கணுங்க. மிஷினில் வச்சுக்கோங்க. ஒரு அமுத்திங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சிக்கணுங்க. வைக்க வேண்டியதில்லை, அழகாக பீஸ் வந்துடும். கட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, தைச்சாச்சுங்க. அடுத்த பீஸுங்க பேண்ட்டுங்க. பேண்ட்டோட டவர் அடிச்சுக்கிறேன். வேறு மாட்டிச்சு. எடுத்துட்டு இதை போட்டு அழகாக கலர் வச்சுக்கலாம். வெயிட் ஓவராக இருக்குது, அதனால இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பிட்டு இருக்குங்களா, அதை கழட்டிட்டு மடிச்சு மடிச்சுட்டு மடிச்சுட்டு இப்போ ட்ரிம்மர் எடுத்துக்கோங்க. ட்ரிம்மர் எடுத்து நடுவில் ஒரு வெட்டு, இந்த பக்கமும் ஒரு வெட்டு, நல்லா வெட்டிட்டு வெட்டணும்னு வச்சுக்கோங்க. நல்லா வெட்டு ஹோல்ஸ் வர மாதிரி வெட்டிக்கோங்க. ஓகே, ஹோல்ஸ் வந்துச்சுங்களா? இருங்க பார்க்கலாம்.
அப்படியே அடிச்சு இல்லை, இந்த கோன் தான் கட்டாயி கட்டாயி போகுது. இந்த கோன் வந்து அடியில் விழுந்துருச்சா, அதுக்கு என்ன பண்ணணும்னா அது ரொம்ப வேலையை கெடுக்குது. அதனால் இது எப்படி தூக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கோனை தூக்கி இதில் வச்சிட்டோம்னா இன்னும் கட்டாகாது அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வாங்க, போயிட்டீங்களா? கரெக்டாக பண்ணி போய் பார்ப்போம். உள்பொருளை நான் ஏற்கனவே காட்டிட்டேன். ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். கட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி கட் ஆகாது. வேலைக்கு எடுக்குதுங்க காலையிலேருந்து. ஆனால் இப்போ ஃபோன் காற்று பலம் அடிக்குதா? கட் ஆயிடுச்சு. ஏதாவது கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த வேலையை பற்றி தெரியுமா? நீங்கள் பனியன் தேவைக்கா தைச்சிருக்கீங்களா? பீஸ் வாங்கி போடுறீங்க, டிஷர்ட் வாங்கி போடுறீங்களா? அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் தைக்கிறோம் தெரியுமா? ஒரு பீஸ்க்கு எவ்வளோ தருவாங்க தெரியுமா? இந்த பீஸ்க்கு வெறும் 5 ரூபா தான். அது எத்தனை வேலை தெரியுமா? இப்போ தான் டவர் அடிச்சுட்டு எலாஸ்டிக் அடிக்கணும், எலாஸ்டிக் மடித்து பேக்கில் கட்டணும், இத்தனை பீஸில் கட்டணும். நல்லா முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த பீஸோட ஒர்த்தே வரும். என்ன பேசுகிறாங்க லைவில் பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாமே முக்கியம் இல்லை. ஏதாவது ஒரு உருப்படியான வீடியோவாக போடலாம்ல. இப்போ நான் வேலை செய்கிறேன், என் வேலையை பற்றி நான் சொல்கிறேன், நான் சொல்லலாம், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஒரு பீஸ் தைக்கிறாங்க, பனியன் தைக்கிறாங்க, அவங்க வேலை செய்கிறாங்க, எப்படி தைக்கிறாங்க, டிஷர்ட்டு பேண்ட்டு டாப்பு எப்படி தைக்கிறாங்க பார்க்கலாம், காட்டலாம், அந்த ஒர்க்கோட புரிய வைக்கலாம். ஒருத்தன் ஜாயின் போட்டுக்கிறேன், அதுக்கு ஓகே வீடியோ போடலாம். இல்லை சும்மா லைவில் வந்தால் சும்மா இஷ்டத்துக்கு கண்டதெல்லாம் பேசிட்டு கச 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 அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது எனக்குலாம். சத்தமாக பேசிடுவேன். ஆனால் பக்கத்தில் கம்பெனி இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் என்னை பைத்தியக்காரன்னு நினச்சிப்பாங்களா, அதுக்காக தான் மெதுவாக பேசிட்டு இருக்கேன். நான் Tiruppur tube வந்து 2018லேயே ஓப்பன் பண்ணிட்டேன். அப்போவே நான் வீடியோ போட்டேன், நிறையா வீடியோ போட்டேன். பழைய வீடியோஸில் இருக்குது, போய் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் அந்த பழைய வீடியோஸில் பாருங்கள். அது 2018லேருந்தே வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அப்போல்லாம் லைவ்லாம் வரல. இப்போ லைவ் இருக்கிறப்போ ஈஸியாக போட்டு போட்டு காட்டிகிட்டே இருக்கலாம்ல, அதுக்கோசரம் தான் போயிட்டாரா.
சில பேர்த்துக்கு போர் அடிக்கும் தொழிலை பற்றி பேசினா, என்னடா அப்படின்னு ஏதாவது பேசுவோம். எனக்கு அப்படி இல்லைங்க. வீடியோ பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு கமெண்டில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் பண்ணுறது சரியா தப்பா. எத்தனை பேர் நீங்கள்லாம் பனியன் தொழில் இருக்கீங்க? யாராவது வீடியோ போடுங்க. ஒரு நிமிஷம்.